இந்த சாராயத்தை விட்டா உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு சூப்பரா இருக்கும்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களாங்க? உங்களுடைய உடம்பு சூப்பரா இருக்கும், உங்களோட மனசு இளமையா இருக்கும், உங்களோட குடும்பம் ஜாலியா இருப்பாங்க, உங்களோட குழந்தைங்க ரொம்ப ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. அட பணம் வீட்டுல தங்குங்க, பணம் வீட்டுல தங்கும். மார்னிங் காலையில எந்திரிக்கும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவோம். அன்னைய டே ஃபுல்லா ரொம்ப ஹாப்பியா போகும். இப்பேற்பட்ட வாழ்க்கையை நம்ம கையில வச்சுக்கிட்டு இந்த பாலா போன குடிப்பழக்கத்தினால நம்ம இந்த வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோமே, இது நமக்கு தேவையா? நல்லா யோசிச்சு பார்க்கணும். அழகான வாழ்க்கை, அம்சமான வாழ்க்கை, ஒரு அற்புதமான வாழ்க்கை கடவுள் நம்ம கையில கொடுத்திருக்கார். இதை விட்டுட்டு நம்ம இந்த சாராயத்துக்கு பின்னாடி போயிட்டு நம்ம வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்கோமே, இது நமக்கு தேவையா? உங்களால முடிஞ்சா நீங்க ட்ரை பண்ணுங்க. இல்ல நான் ஏற்கனவே எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், ட்ரை பண்ணியும் என்னால இந்த குடிப்பழக்கத்தை விட முடியல அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை குடிப்பழக்கத்திலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெற செய்வோம். நன்றி.